செம்மொழி வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பொறியாளர் கவின் பழனிசாமி. சமீபத்தில் புதிய தலைமுறை ஊடகமானது அரசு கேபிள் டிவி இணைப்பிலிருந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அதை பற்றின ஒரு காணொலி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் பல கேபிள் டிவி நிறுவனங்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முதன்மையாக இருப்பது தான் நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசு கேபிள் டிவி நிறுவனம். இந்த அரசு கேபிள் டிவி நிறுவனத்தின் மூலியமா பயன்பெறும் பயனாளிகளின் தொலைக்காட்சியில வரிசை எண் 44 இருக்கக்கூடிய புதிய தலைமுறை செய்தி ஊடகம் சமீப காலமாக தெரியறதில்லை என்பது வாடிக்கையாளர்களின் தொடர் குற்றச்சாட்டாக இருந்துட்டு வருது. இது தொடர்பா அரசு கேபிள் டிவி நிறுவனத்தின் அதிகாரிகளிடம் கேட்கும் பொழுது முறையான தகவல் எங்களுக்கு கிடைக்கல என்பது போன்ற புதிய தலைமுறை செய்தி ஊடகத்தினுடைய புகாரா இருக்கு. ஒரு தனியார் செய்தி ஊடகம் முடக்கப்பட்டதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று நாம் இதை எளிதாக கடந்து போயிட முடியாது. இது கருத்து சுதந்திரம் சம்பந்தப்பட்ட விவகாரமாக தான் பல சாமானிய மக்களாலும் பார்க்கப்படுது. ஏன்னா எந்த ஒரு முறையான காரணமும் இன்றி பல மக்களாலும் பார்க்கப்படும் செய்தி ஊடகத்தினுடைய இணைப்பானது முடக்கப்படுது என்றால் அரசாங்கத்திற்கு எதிரான கருத்தோ அல்லது அரசியல்வாதிகளுக்கு எதிரான கருத்தோ வெளியிட்டதனாலதான் இந்த முடக்கமானது நடைபெற்றிருக்குதோ அப்படிங்கிற சந்தேகமானது எழுது. இந்த சந்தேகத்தை உறுதியா சொல்ல முடியுமானாலும் கண்டிப்பா சொல்ல முடியும். சமீபத்தில் நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியும். எதிர்கட்சியா இருக்கும் பொழுது திமுக கட்சி எந்த அளவுக்கு பரபரப்பா மக்களுக்காக செயல்படுதுன்னு சாமானிய மக்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இதே ஒரு சம்பவம் புதிய தலைமுறை ஊடகத்திற்கு ஏற்கனவே நடந்திருக்கு. அரசு கேபிள் டிவி நிறுவன கூடிய இணைப்புல வரிசை எண் 140ற்குள் இருக்கக்கூடிய புதிய தலைமுறை ஊடகமானது வரிசை எண் 400க்கு மேல மாற்றினதுல திமுக அரசு இதற்காக எதிர்த்து குரல் கொடுத்து சட்டமன்றத்துல இதற்கான தனி தீர்மானத்தை நிறைவேற்றி அதுல வெற்றி கண்டது. அப்படிப்பட்ட திமுக இன்று ஆட்சியில் இருக்கும் பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது குறித்து எந்த ஒரு தகவலையும் அரசாங்கத்திலிருந்து வரல, அரசு கேபிள் டிவி நிறுவனத்திலிருந்தும் வரல, அல்லது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது போன்ற எந்த ஒரு தகவலும் அரசு தரப்பிலிருந்து வரல. இது மக்கள் மனதில் ஒரு கேள்வியாகவும் இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற விதமாக தான் நம்மளை போன்ற சாமானிய மக்களின் மனதில் எழுது. அரசு கேபிள் டிவி இணைப்பில் தான் இந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. இப்போ நம்ம இதை கேள்வி எழுப்பல அப்படின்னா மறுபடியும் இது மற்ற நிறுவனங்கள் சார்ந்த இணைப்புகளிலும் எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கோ நடந்தது என்று நாம் இதை கேள்வி கேட்காமல் விட்டுவிட்டால் நாளை இது நமக்கும் நடக்கலாம். நம்முடைய கருத்து சுதந்திரமும் இந்த இடத்துல பறிக்கப்படலாம் என்பது நாம் மறந்துடக்கூடாது.